ஓம் சாந்தி. நம்ம எல்லாரும் இப்போது பரந்தாமத்தில் பாபாவோட நினைவில் இருக்கோம். பாபா நம்மளை பார்க்குறாரு, நம்ம பாபாவை பார்க்குறோம். பாபா சொல்கிறாரு, நம்ம ரொம்ப தூய்மையாக இருக்கணும். பிராமணன் ஆதாரமே தூய்மை தான். நம்ம மிகவும் தூய்மையாகவும் தூய்மையின் சக்தி இப்பொழுது பாபா நம்ம கொடுத்துட்ருக்காரு. ஆத்மாவாகிய நம்ம பாபாவோட நினைவுலேருந்து தூய்மையின் சக்தி வாங்கிட்டுருக்கோம். ஆரஞ்சு கலர் சகாஷ். தூய்மையின் சக்தி அதிகமானால் அமைதியின் சக்தி வரும். அமைதியின் சக்தி அதிகமானால் மற்றவங்கள கம்பேர் பண்ண மாட்டோம். மற்றவங்கள கம்பேர் பண்ணாமல் இருக்கணுன்னா மற்றவங்கள பற்றி தப்பாக பேச மாட்டோம். மற்றவங்களோட குறைகளை பார்க்காம எல்லாருக்கும் சுபபாவனை வைப்போம். இதுதான் பேஸ்மெண்ட் ஆஃப் யோகா. இந்த யோகாவோட பவர் இருந்தால் தான் ஹெல்த் யோகா ஒர்க் அவுட் ஆகும். இப்போ பாபாவோட சக்தியானது ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் என் ஆத்மாவில் போயிட்டுருக்கு. ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் என் ஆத்மாவில் போயிட்டுருக்கு. நெய் கலசக்கா சுக் சூக்ஷ்ம வதனத்தில் இருக்கேன். சூக்ஷ்ம வதனத்தில் பாப்தாதா எனக்கு ஆரோக்கியத்தின் சகாஷை கொடுத்துட்ருக்காரு. நான் மிகவும் என்னை ஆரோக்கியமாக உணர்கின்றேன். நான் ஒரு ஆரோக்கியமான ஆத்மா. இந்த வைப்ரேஷன் ஆனது எனது உடல் மனசை மிகவும் ஆரோக்கியமானதாக வைத்துக்கொள்ளும்.
ஆத்மா எந்த அளவிற்கு ஆரோக்கியமானதாக இருக்கின்றது அந்த அளவுக்கு உடல் மிகவும் ஆரோக்கியமானதாக மாறிவிடும். ஆத்மா இப்பொழுது பரமாத்மாவிடமிருந்து நெய்கலசகாஷ் என்னும் அமிர்தத்தை பருகி கொண்டிருக்கின்றது. என்னுடைய சூக்ஷ்ம தலை மீது பரமாத்மாவின் ஆரோக்கியத்தின் ஷவர் மிகவும் வேகமாக பொழிந்து கொண்டிருக்கின்றது. பரமாத்மாவின் ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் எனது ஆத்மாவில் இப்பொழுது விழுந்து கொண்டிருக்கின்றது. ஆத்மா என்ற உணர்வில் ஆத்மா உணர்வில் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். ஆத்மா மிகவும் ஆரோக்கியமாக நெய்கலசகாஷ் என்னும் நெய்கலசகாஷ் என்னும் மழை நீரில் நனைந்து கொண்டிருக்கின்றது. ஆத்மா பரமாத்மாவின் நினைவிலிருந்து இப்பொழுது ஆரோக்கிய பவ என்ற வரதானத்தை நெய்கல சகாஷ் மூலமாக வாங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆத்மா இப்பொழுது உடலில் இருந்தாலும் அசரீரி என்னும் பயிற்சியில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறது. நெய்கல சகாஷ் ஆத்மா முழுவதுமாக ஆரோக்கியத்தின் வைப்ரேஷனை உணர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆத்மாவில் இப்பொழுது நெய்கல சகாஷ் வேகமாக பாய்ந்து கொண்டிருக்கின்றது. ஆத்மா இப்பொழுது சூக்ஷ்ம வதனத்தில் பாபா நினைவில் இருந்து தன்னுடைய முழு உடலிற்கும் ஆரோக்கியத்தின் வைப்ரேஷனை வாங்கி கொண்டிருக்கின்றது. அதிலும் மூளைக்கு பாபா இப்பொழுது ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் நெய்கல சகாஷ் கொடுத்து கொண்டிருக்கின்றார். உடல் முழுவதும் ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் ஷவர் தண்ணியைப் போல் வேகமாக பாய்ந்து கொண்டிருக்கின்றது. அழுக்குகள் அனைத்தும் நீங்கிக் கொண்டிருக்கின்றன. அதிகமான அதிகமான அழுக்குகள் உடல் முழுவதும் வெளியேறிக் கொண்டிருக்கின்றது. தலை முதல் பாதம் வரை உடல் முழுவதும் ஆரோக்கியத்தின் நெய்கல சகாஷ் மின்னல் வேகத்தில் பாய்ந்து கொண்டிருக்கின்றன. நெய்கல சகாஷ் வேகமாகவும் தண்ணீர் போல ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் உடல் முழுவதும் வேகமாக பாய்ந்து கொண்டிருக்கின்றது. தலை முதல் பாதம் வரை ஆத்மாவில் ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் வேகமாக அடித்து கொண்டிருக்கின்றது. இதன் மூலம் உடலில் இருக்கும் வியாதிகள் நிறைய பாபா குழந்தைகளுக்கு குணமாகி கொண்டிருக்கின்றன. இந்த பயிற்சியை நாம் தினமும் பதினைந்து நிமிடம் தொடர்ந்து செய்தால் நம் உடல் முழுவதும் ஜொலிக்க ஆரம்பித்துவிடும். ஆரோக்கியமானதாகவும் ரமணிகரமாகவும் மாறிவிடும். ஆரோக்கியம் என்பது ஒவ்வொரு பாபா குழந்தைகளுக்கும் மிகவும் முக்கியமானது. ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் பாபா இப்பொழுது உடல் முழுவதும் வேகமாக கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஆரோக்கிய பவ என்ற வரதானத்தை பாபா இப்பொழுது வழங்கி கொண்டிருக்கின்றார். என் ஆத்மா இப்பொழுது மிகவும் ஆரோக்கியமானதாக ரமணிகரமாக உணர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆரோக்கியம், ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் என் ஆத்மாவில் அதிகமாக பாய்ந்து கொண்டிருக்கின்றது. ஆரோக்கியம் பவ என்ற வரதானத்தை பாபா இப்பொழுது எனக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார். ஓம் சாந்தி.